Hallelujah, praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற வார்த்தை நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு சூழ்நிலையை மாற்றுகிற தேவன், தடைகளை நீக்கி போடுகிற தேவன், உங்களுடைய பிரச்சனைகள் போராட்டங்களுக்கு மத்தியிலே உங்களோடு கூட பேசி உங்களை தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்துகிற தேவன், ஒவ்வொரு நாளும் உங்களை கைவிடாமல் குடும்பத்தை, வேலையை, சம்பாத்தியங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் மத்தியில் தீர்க்கமாய் கடந்து வருகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு பாடுகளுக்கு மத்தியிலே கடந்து போவதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களோடு பேசுகிற வார்த்தை தான் இது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்குள் வைத்திருக்கிறேன். எனக்கு எங்கே திரும்பினாலும் சமாதானம் இல்லை. வீட்டுக்குள்ளே சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்கு சமாதானம் இல்லை, பிள்ளைகளுக்குள் பெற்றோருக்குள் சமாதானம் இல்லை, இன்னைக்கு சொந்த பந்தங்களுக்குள் சமாதானம் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாச வாழ்க்கையிலும் சமாதானம் இல்லை, ஊழிய பாதையிலும் எங்கே திரும்பினாலும் யுத்தம், சமாதானம் இல்லை. இன்றைக்கு சமுதாயத்திலும் சமாதானம் இல்லை, தேசத்தில் சமாதானம் இல்லை. காரணம், சமாதானம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து மாத்திரமே வரும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் என்று சொல்லுகிறது. இது பாவத்தோடு கலந்த சமாதானம், பிசாசுனுடைய காரியங்களோடு கலந்த சமாதானம், தற்காலிக சமாதானம், குடிப்பழக்கத்திலே பாவங்கள், ஏதோ ஒரு போதை காரியங்கள், ஏதோ ஒரு ஆசைகள், இச்சைகள் எல்லாம் கலந்திருக்கிற ஒரு சமாதானம் அல்ல, அல்லது பணத்தினால் வருகிற சமாதானம் அல்ல. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. தேவனுடைய வார்த்தையிலே சமாதானம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை வாசியுங்கள், சமாதானத்தை தேவன் கொடுப்பார். எந்த பிரச்சனையினாலும் தேவனுடைய வார்த்தையிலே உங்களுக்கு சமாதானம் உண்டு. எந்த போராட்டம் இருந்தாலும், மனக்கலக்கம், குழப்பங்கள், சந்தேகங்கள், மனவேதனைகள் எல்லாற்றுக்கும் மத்தியில் வேதத்தை திறந்து நீங்கள் அமர்ந்திருந்து வாசிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசி சமாதானம் கொடுப்பார். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி தைரியப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு.
பிலிப்பியர் நாலு ஆறு ஏழை வாசிக்கும் பொழுது, ஒன்றுக்கு கவலைப்படாமல் தேவனை நோக்கி ஸ்தோத்தரித்து ஜெபியுங்கள், வேண்டுதல் செய்யுங்கள். தேவ சமாதானம் உங்களில் உள்ளத்தையும் இருதயத்தையும் சிந்தையும் காத்துக்கொள்ளும். ஜெபிக்கிறவர்கள், போராடி ஜெபிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், எங்க திரும்பினாலும் உங்களுக்கு விரோதங்கள் இருக்கலாம். ஆனாலும் சமாதானத்தை கொண்டு வருகிற ஜெப பிரசன்னத்தில் வாருங்கள், கர்த்தர் சமூகத்திலே அமருங்கள். அதோடு கூட பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, சிலுவையிலே சமாதானத்தை உண்டாக்கினார். கொலோசியர் ஒன்று இருபதிலே. அப்போ தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து ஆலோசனை கேட்கும் பொழுது தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தை காத்துக்கொள்ளும். ஜெபிப்போமா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமாதானம் கொடுப்பார். பரலோக பிதாவே, சமாதானம் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டவரே, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் சமாதானம் இல்லாத சூழ்நிலை மாற்றி தரும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு தேவ சமாதானம் இறங்கட்டும் ஜெபிக்கிறேன்ப்பா. கணவன் மனைவிக்குள், பிள்ளைகள் பெற்றோருக்குள், குடும்ப வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, இவர்களுடைய வேலை சம்பாத்தியத்தில், வேலை செய்கிற ஸ்தலத்திலே, எங்க திரும்பினாலும் இருக்கிற யுத்தங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதி நிமித்தம், போராட்டங்கள் நிமித்தம், பலவீன நிமித்தம், கடன் நிமித்தம், எந்தெந்த காரியத்தின் நிமித்தம் சமாதானத்தை இழந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது சமாதானம் இறங்குவதாக, இறங்குவதாக, உம்முடைய சமாதானம் இறங்குவதாக. வேதவசனத்தின்படி, ஜெபத்தின்படி, ஆலோசனையின்படி, உம்முடைய பரிசுத்த கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் வல்லமையின்படி இப்பொழுது பாவத்தினாலே சமாதானத்தை இழந்திருக்கிற ஆண்டவரே, பிசாசின் போராட்டத்தினாலே சமாதானத்தை இழந்திருக்கிற ஒவ்வொருவரை விடுவித்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதியும். சமாதானத்தையே கொடுக்கிறேன்னு சொன்னீங்களே, ஒவ்வொருத்தருக்கும் சமாதானத்தை கொடுத்து இப்பொழுது விடுதலையாக்கி ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். சாட்சியாய் நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் சமாதானத்தை கொடுக்கிறார். கர்த்தரை தேடுவோம். ஆமென்.